அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பராத்தினுடைய இரவின் ஒரு அமலை ஒரு ஷேக் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இந்த அமலை அவர்கள் செய்த பரக்கத்தின் காரணத்தினால் அவர்களுடைய நிர்வாகங்களில் எந்த நாட்களும் எந்த விதமான பொருளாதார தடையும் ஏற்பட்டது கிடையாது. அவர்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் வறுமையை கண்டது கிடையாது. அவர்கள் ஹாஸ்பிட்டல் நடத்துறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் அதனுடைய கட்டிட செலவுகளில் எப்பொழுதும் அவர்களுக்கு குறை ஏற்பட்டது கிடையாது. அவர்களுடைய மதரசாக்களில் எந்த விதமான குறையும் ஏற்பட்டது கிடையாது. இவ்வாறாக பொருளாதாரத்தில் அடுத்த ஒரு வருடத்திற்கு எந்த விதமான குறையையும் வைக்காத ஒரு அற்புதமான அள்ளித்தரக்கூடிய ஒரு அமலை தங்களுக்கு இன்று கொண்டு வந்திருக்கிறேன். பராத்தினுடைய இரவு சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே நிறைய அமல்கள் போட்டிருக்கோம், அற்புதமான அமல்கள் போட்டிருக்கோம். அந்த அமல்களை செய்து பயனடைந்தவர்கள் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அமல்களுடைய லிங்கை இன்ஷா அல்லாஹ் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் மேலும் ஐ பட்டன்லையும் என் கார்ட்லையும் நான் இன்ஷால்லா பின் செய்யறேன், தாங்க பார்த்து கொள்ளுங்க. பொதுவாக ஏதாவது ஒரு அமலை உங்களுக்கு சொல்லித்தர்றது அப்படிங்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. அது மிகுந்த பயனுள்ள அமலாக முதல்ல நான் அதை கருதணும். அதை நான் பார்த்த பிறகு எனக்கு அதுல ஒரு நல்ல நம்பிக்கை வந்த பிறகு மட்டும்தான் அதை உங்கள் வரைக்கும் நான் பகிர்றது உண்டு. அப்படியாக ஒரு அற்புதமான அமல் இது, ரொம்ப இலகுவான அமல், அரிசியில் செய்யக்கூடிய அமல். தாங்கள் பதினோரு அரிசியை எடுத்துக்கொள்ளுங்கள். பதினோரு அரிசி, நம்ம தினசரி சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, பதினோரு அரிசியை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பதினோரு அரிசியில முதல்ல அரிசி எடுங்க. அதுல முன் பின் பதினோரு முறை செலவாத், ஏதாவது ஒரு செலவாத், முன் பின் பதினோரு முறை செலவாத். பிறகு சூரத்துல் ஃபத்ஹினுடைய கடைசி ஆயத், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரத்துல் ஃபத்ஹினுடைய கடைசி ஆயத், அந்த ஆயத்தை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் ஃபத்ஹினுடைய கடைசி ஆயத் ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغضل فاستوى على سوقه على سوقه يعجب الزراء ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரிദ്வானா சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம் மின் அஸரிஸ் சுஜூத் ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغضل فاستوى على سوقه على سوقه يعجب الزراء ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستظل فاستغضل فاستوى على سوقه يعجب الزراء ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய சஹாபாக்களை பற்றியும் அவர்களுடைய தன்மைகளை பற்றியும் அல்லாஹ் பாராட்டி கூறியுள்ளான். அவர்களுடைய மறுமையினுடைய வாழ்வினுடைய உயர்வை பற்றியும் அல்லாஹ் இங்கு கூறியிருக்கிறான். சரி, சூரத்துல் ஃபத்ஹினுடைய கடைசி ஆயத்தை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்கிறீர்கள். பிறகு அதே அரிசியில மீண்டும் சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், நம்ம எல்லாருக்கும் தெரியும். சூரத்துல் இஹ்லாஸை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு மீண்டும் சலவாத், ஏதாவது ஒரு சலவாத்தை பதினோரு முறை. ஒரு அரிசியினுடைய அமல் முடிஞ்சு எடுத்து வச்சிருங்க. ரெண்டாவது அரிசி, பிறகு மீண்டும் பதினோரு தடவை சலவாத், பதினோரு தடவை முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த ஆயத்து, மீண்டும் பதினோரு தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா, பதினோரு தடவை சலவாத். ரெண்டாவது அரிசியை எடுத்து வச்சிருங்க. இவ்வாறாக பதினோரு அரிசியில் ஒதுக்கொள்ளுங்கள். அந்த அரிசியை பராத்தினுடைய இரவுல இந்த அமல் செய்யணும். நான் சொன்னால் முன்னாடியே சொன்னதால் எனக்கு ஞாபகம் இல்லை. இது பராத்தினுடைய இரவன்று செய்யக்கூடிய அமல். வேற எந்த நாட்களும் இந்த அமல் உங்களுக்கு வந்து இந்த பயனை தராது. பராத்தினுடைய இரவு அன்னைக்கு இந்த அமல் தாங்க செய்யணும். ஓதப்பட்ட இந்த பதினோரு அரிசியை ஒரு கவர்ல போடுறீங்க, போட்டு உங்களுடைய பர்ஸில் அல்லது உங்களுடைய பீரோல, நீங்க எங்க பொருளாதார புழக்கம் உள்ளவங்களாக இருக்கீங்களோ, எந்த இடத்துல உங்களுக்கு பொருளாதார புழக்கம் இருக்கோ அந்த இடத்துல அதிகபட்சம் பர்ஸ் ரொம்ப சிறந்தது, அதுல நீங்க வைத்துக் கொள்ளுங்க. உங்களோட அது தினசரி இருக்கணும். அந்த அரிசி, அந்த பதினோரு அரிசி நம்ம வெளியே போகும்போது வரும்போது நம்ம பர்ஸ் தானே எடுத்துட்டு போவோம். அப்ப அதுல நீங்க வைத்துக் கொள்ளுங்க.
அடுத்த ஒரு வருடத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வச் செழிப்பை கொட்டித் தருவான். கடன் ஏற்படாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பொருளாதாரத்தில் பரக்கச் செய்கிறான், நிச்சயமாக பரக்கச் செய்கிறான். நீங்க செஞ்சு பாருங்க இந்த அமலை. பராத்தினுடைய இரவுல அந்த அமலை செய்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் தாங்க வருடம் முழுக்க செல்வச் செழிப்புள்ளவர்களாக இருப்பீர்கள். ரொம்ப முஜர்ரபான அமல் இது. பல ஷேகுமார்களும் அவங்களுடைய முரீதீன்களுக்கு, ரொம்ப நெருக்கமான முரீதீன்களுக்கு, அவங்களுடைய நம்பிக்கையாளர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அமல் இதை. பொதுவாக நான் ரொம்ப லேசா உங்களுக்கு இதை தர்றனால நீங்க இதை ரொம்ப சாதாரணமா நினைச்சிடாதீங்க. என்ன அரிசியில செய்யற அமல் தானே இப்படி நினைச்சிட வேணாம். தாங்க இதை செய்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். ரொம்ப அற்புதமான அமல் இது. பொருளாதாரத்தில் மாபெரும் உச்சத்தை இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு வருடத்தில் தாங்கள் காண்பீர்கள். சரி, ஒரு வருடம் முடிஞ்சு போயிட்டு நான் இந்த அரிசி என்ன பண்றது? அடுத்த பராத் வரும் இல்லையா? அப்ப பதினோரு அரிசியில் நம்ம அடுத்து செய்வோம். இப்ப இந்த அரிசி என்ன பண்றது? இந்த அரிசி நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான், பரக்கத்தானது. அல்லது உங்களுடைய வீடுகளில் கால்நடைகள் இருந்துச்சு, கோழி இந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்கு போட்டுடலாம். அல்லது ஆற்றுல போட்டுடலாம். அல்லது சுத்தமான ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இதை புதைச்சிடலாம், பிரச்சனை இல்லை. அடுத்து மீண்டும் அடுத்த பராத்தில் இதே மாதிரி பதினோரு தடவை அந்த அரிசியை ஒதுக்கணும். அற்புதமான அமல் இது. தாங்கள் இதனை செய்து கொள்ளுங்கள். மேலும் அமல்கள் சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம கடந்த வருடம் அற்புதமான அமல்களை பதிவு செஞ்சிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய அமல்களை பதிவு செஞ்சிருக்கோம். அதனுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பாருங்க. மக்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த அமலில் செய்து எனக்கு மிகப்பெரிய பலன் கிடைச்சது. நிறைய நபர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த அமல்களை தாங்க பராத்தினுடைய இரவுல செய்து கொள்ளுங்க. பராத்தினுடைய இரவு என்பது அடுத்த ஒரு வருடத்தினுடைய நமது விதியை தீர்மானிக்கக்கூடிய இரவு. அந்த இரவு நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக அந்த இரவில் தாங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். எந்த அமலும் உங்களால செய்ய முடியலையா பராத் அன்னைக்கு சொல்றாங்க, ஒரு நூறு தடவை இஸ்திகஃபாராவது ஓதிக்கிங்க. ஒரு நூறு இஸ்திகஃபார், அஸ்தகஃபிருல்லா அஸ்தகஃபிருல்லா. இந்த இஸ்திகஃபார் அவருடைய பராத்தை ஹயாத்தாக்கிரும் சொல்றாங்க. அமல் இல்லாத ஒரு பராத் மிகப்பெரிய கை சேதம் அது. கண்டிப்பாக பராத்தினுடைய இரவுல நம்ம அமல் செய்யணும். ஏதாவது ஒரு அமல் நம்ம செய்தரணும். அதுக்காக இலகுவான அமல்கள் பதியப்பட்டிருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமல்களை செய்யக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் உருவாக்குவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகள் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதா லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை கண்டிப்பா ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும்.
மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.